ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 42வது அத்தியாயம். ஜார்ஜுக்கு கோழிகளே உலகம். அவனை சுற்றியுள்ள உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் கோழிகள் சொன்னால்தான் அவனுக்கு தெரியும் என்று அடிமைகள், சேரியில் உள்ள பெரியவர்கள் அவனை கேலி செய்கிறார்கள். அதனால் அவன் ஒவ்வொரு ஞாயிறன்றும் சேரிக்கு வந்து அம்மாவுடனும் சாரா, மலிஜி, பாம்பே ஆகியோருடனும் நாளெல்லாம் இருந்துவிட்டு செல்கிறான். அப்போதெல்லாம் கிஜ்ஜி வாய்க்கு ருசியாக ஜார்ஜுக்கு சமையல் செய்து போடுவாள். கோழி பண்ணையில் மிஸ்கோ கிழவன் சமைத்து போடும் ருசியில்லாத சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு அவன் நாக்கு மரத்து போய்விட்டது. மிஸ்கோவின் சமையல் கோழிகளுக்கு சரியாக இருக்குமே தவிர மனிதர்கள் சாப்பிட தகுந்ததல்ல. காஸ்வெல் மாவட்டத்தில் உள்ள திறமையான கோழி பயிற்சியாளர்களில் ஜார்ஜும் குறிப்பிடத்தக்க ஒருவன் என்பது துரையின் கணிப்பு. இவ்விஷயத்தை துரை குடித்திருக்கும் போது பலரின் முன்னே சொல்லி பெருமைப்பட்டிருக்கிறான். உண்மையில் மிஸ்கோ ஜார்ஜுக்கு 1000 வழிமுறைகளை கற்றுத்தந்தான். இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியவை 1000ஆவது இருக்கும் என்று ஜார்ஜ் கருதினான். மிஸ்கோ மாமா, ரொம்ப நாளாக நான் கோழி பந்தயங்களை பார்த்துவிட்டு வரேன் இல்லையா? நம்ம மாசாவின் கோழிகள் இன்னும் நல்ல வெற்றி பெற ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன் என்றான் ஒரு நாள் ஜார்ஜ். ஜார்ஜுக்கு பைத்தியம் ஏதும் பிடிக்கவில்லையே என்று மிஸ்கோ கிழவர் பார்த்தார். 5 வருஷமாக உங்களோடு சேர்ந்து பந்தயங்களுக்கு வர்றேன் இல்லை, பந்தயம் நடக்கும்போது கவனமாக பார்க்கிறேன். எல்லா சேவல்களும் ஒரே மாதிரி சண்டை போடுறதில்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக சண்டை போடுது. நம்ம மாசாவோட சேவல்களே சில ஏன் தோத்துடுதுன்னா நம்மை விட உயரமாக எகிரி தாவி நம்ம சேவல்களை கத்தியால் தாக்குது. அதாவது நம்ம சேவல்களுக்கு ரெக்கைகள் பலமாக இருந்து மேலே உயரத்தில் தாவ முடிஞ்சால் அந்த பந்தயங்கள் எல்லாம் நம்ம சேவல்கள் ஜெயிக்கும். நம்ம சேவல்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்தா அது ஒன்றும் அவ்வளவு கஷ்டமான காரியம் இல்லை. என்ன சொல்கிறீங்க மிஸ்கோ மாமா என்றான் ஜார்ஜ். மிஸ்கோ ஒரு நிமிடம் பேசாமல் இருந்து விட்டான். நீ சொல்கிறது எனக்கு புரியுது, இதை துரை சொன்னால் நல்லா இருக்கும் என்றார் மிஸ்கோ. மாசாவுக்கு நீயே சொல்லக்கூடாதா என்றான் ஜார்ஜ். நீயே சொல், நான் சொல்வதை கேட்பதைப் போலவே நீ சொன்னாலும் துரை கேட்பார் என்று கூறினார் மிஸ்கோ.
தன் கருத்தை கேட்டதும் மிஸ்கோ எங்கே சிரித்து விடுவாரோ என்று முதலில் பயந்தான் ஜார்ஜ். ஆனால் அவன் தான் சொன்னதை அக்கறையாக கேட்டதுமல்லாமல் துரையிடம் தன்னையே கூறுமாறு யோசனை சொன்னதற்கு மகிழ்ந்தான் ஜார்ஜ். ஆனால் துரையிடம் தானே சொல்வதற்கு அச்சமாக இருந்தது ஜார்ஜுக்கு. திங்கட்கிழமை காலை மாசா கோழிப்பண்ணைக்கு வந்ததும் அவன் துணியை வரவைத்து கொண்டு தான் மிஸ்கோவிடம் கூறியதெல்லாம் துரையிடம் கூறினான். அத்துடன் எந்தெந்த துறையின் சேவல்கள் எவ்வாறெல்லாம் சண்டையிடுகின்றன என்பதை விவரமாக சொன்னான். மாசா, நீங்கள் கவனிச்சிங்களோ இல்லையோ, கிரகாம் துறையோட சேவலுங்க வேகமாகவும் ஆவேசமாகவும் சண்டை போடுது. மாங்கிரிகோர் துறையோட சேவல்களும் அடிபடாமல் ரொம்ப நேக்கா தப்பிச்சுக்கிட்டு போக தெரியும். பீபாடி துறையின் சேவல்கள் கால்களை நெருக்கி வச்சுக்கிட்டு போராடும். ஹர்வர்ட் துறையோட சேவல்கள் கால்களை விலக்கி வச்சு சண்டையிட்டு எதிராளியின் சேவல்களை வெட்டி போட்டுடும். ஜூயட் துறையின் சேவல்கள் குறைஞ்ச உயரத்திலே அற்புதமாக சண்டை போடும். தரையிலே நிற்கும்போது எஃகு போன்ற அலகுகளால் குதறி போடும். அதோட அலகு பிடி கிடைச்சா எதிரியாலே கத்திகளாலே கொன்று போடும். நான் சொல்ல வந்தது என்னென்னா, நம்ம சேவல்களுக்கு உயரமாக பறக்க பயிற்சி தந்தா நம்மவையும் உயரே தாவி பறந்து எதிரி சேவல்களை துவம்சம் செய்யும். மாசாலே அப்போதுதான் ஜார்ஜை முதன் முதலாக பார்ப்பதைப் போல் வியப்புடன் பார்த்தார். கோழி பந்தய சீசன் நெருங்கி வர துரை இப்பொழுது அடிக்கடி கோழி பண்ணைக்கு வர ஆரம்பித்தார். மிஸ்கோவும் ஜார்ஜும் சேவல்களுக்கு உயரமாக பறப்பதற்கு பயிற்சி அளிப்பதைக் கண்டு தானும் அவ்வாறே செய்ய தொடங்கினார். 5-6 பவுண்டு எடையுள்ள சேவல்கள் மேலிருந்து கீழாக தாவி தாவி தமது ரெக்கைகளை வலுப்படுத்தி கொண்டன. 1823ஆம் ஆண்டு நடைபெற்ற கோழி பந்தய சீசனில் ஜார்ஜ் கூறிய ஜோசியம் பலித்தது. அப்போது நடந்த 52 பந்தயங்களில் டாம்லேயின் சேவல்கள் 39 பந்தயங்களில் ஜெயித்தன. துரையின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஜார்ஜ் கோழி என்ற பெயரில் மாவட்டம் முழுவதும் புகழ்பெற்றுவிட்டான். பின்னர் சிறிய சிறிய பந்தயங்களுக்கு மாசா மிஸ்கோவையும் ஜார்ஜையும் அனுப்பி வைக்க தொடங்கினார். அந்த பந்தயங்களுக்கு ஏழை வெள்ளையர்களும் சுதந்திரமாக வாழும் நீக்ரோக்களும் அடிமை கற்பர்களும் மட்டுமே வருவார்கள். 20 செகண்டிலிருந்து $1 வரைக்கும் மட்டுமே பந்தயம் வைப்பார்கள். எவனாவது தலைக்கணம் பிடித்தவன் மட்டுமே ஓரோரு சமயம் $20 வரை பந்தயம் வைப்பான். வெற்றி பெற்றதில் பாதி பணம் மாசாவுக்கு போய்விடும். ஜார்ஜ் பங்குக்கு வரும் 10-20 டாலர்களை அவன் பத்திரமாக சேர்த்து வைத்துக் கொண்டிருந்தான். நிறைய பணம் சேர்த்து அம்மாவையும் தன்னையும் அடிமைச் சிறையிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்பது அவனுடைய திட்டம். கிழட்டு மிஸ்கோவுக்கு இருமல் நோய் அதிகரித்து விட்டதால் இப்போதெல்லாம் அவர் கோழிப்பண்ணையை விட்டு வெளியே வருவதில்லை. அதனால் மாசாவுடன் ஜார்ஜ் மட்டுமே சென்று வருகிறான். ஒரு நாள் இருவரும் ஒன்றாக சாரட்டு வண்டியில் வந்து கொண்டிருந்தார்கள். பிப்ரவரி மாதத்து வானத்தில் வெள்ளை மேகங்கள் நிறைந்திருந்தன. நேரான கரடுமுரடான பாதை எதிரே நீண்டிருந்தது. ஜார்ஜ் எங்கோ பார்த்தவாறு சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான்.
என்னடா அப்படி, என்ன ஆழமான சிந்தனை? ஜார்ஜ் திடுக்கிட்டான். ஒன்றுமில்லை மாசா, ஒன்றுமில்லை. உன்னோட நீக்கிற புத்தியை காட்டிட்டியேடா. நல்லபடியாக பேசினா முட்டாள்தனமாக நடந்துக்கிற. கொஞ்சம் அறிவுள்ளவனா நடந்துக்கிட்டா வெள்ளைக்காரங்க உங்கள் மதிப்பாங்க என்கிற அறிவு கூட உனக்கு இல்லையடா என்றார் துரை கோபமாக. சிலர் நல்ல விதமாக பார்ப்பாங்க, சிலர் பார்க்க மாட்டாங்க. அதுவெல்லாம் எதிரிலே இருப்பவன் பொறுத்திருக்கும் மாசா என்றான் ஜார்ஜ். கருப்பனுக்கு சாப்பாடு போட்டாலும் உடுக்க துணி தந்தாலும் இருக்க வீடு கொடுத்தாலும் ஏன் அவனை தலைமையிலே உட்கார்த்தி கொண்டாலும் அவன் மட்டும் கேட்ட கேள்விக்கு நேராக பதில் சொல்ல மாட்டான் என்று துரை ஆத்திரத்துடன் கூறினான். மாசா, கருப்பர்களிலே அதிகம் பேர் கண்களுக்கு தெரிகிறதை விட ரொம்ப அறிவாளிங்க. ஆனால் அவங்களுக்கு வெள்ளையரை கண்டா பயம் என்றான் ஜார்ஜ். அவ்வளவு பயமாடா? ஈரல் மீன்களை தெரியுமா உனக்கு? பாம்புகளை போல் இருக்கும். பிடிச்சிட்டா நழுவி போயிடும். உங்கள் கருப்பர்களும் அப்படிப்பட்டவங்க தான். எங்கள் வெள்ளைக்காரங்களை கொலை செய்ய சதி செய்கிறவங்களுக்கு பயமா? எங்கள் சாப்பாட்டிலே விஷம் கலக்கிற நீக்ரோக்கள் பயப்படுறாங்களாம். சின்ன சின்ன குழந்தைகளை கழுத்தை நெரித்து கொல்றவங்களுக்கு பயமா? வெள்ளையரை எப்படியாவது திட்டு, ஆனால் கருப்பர் கிராதக செயல் செய்துக்கிட்டே இருக்காங்க. வெள்ளையர் தற்காப்புக்காக ஏதாவது செய்தால் கருப்பர்கள் ஓன்னு ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க. துரை கோபமாக பேசும்போது ஏதாவது சொல்லி கோபத்தை அதிகப்படுத்த வேண்டாம் என கருதினான் ஜார்ஜ். மாசா, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க எப்போதாவது அப்படி நடந்துக்கிட்டாங்களா? நான் நம்ப மாட்டேன் என்றான் ஜார்ஜ் அடக்கமாக. அப்படி நடந்துக்கிட்டா நான் கொன்று போடுவேன்னு அவங்களுக்கு தெரியும்டா. சாரட்டு வண்டியின் பின்புறத்தில் வைத்திருந்த கூடைகளிலிருந்து ஒரு கோழி கர்ணகடூரமாக கூவியதும் மற்றவையும் நாராசமாக கத்த ஆரம்பித்தன. ஜார்ஜ் மௌனமாக இருந்து விட்டான். வண்டியின் சக்கரங்கள் வேகமாக சுழன்று கொண்டிருந்தன. மாசாவே மீண்டும் பேசினான். அடே, ஒன்று கேட்கிறேன். நீ பிறந்ததிலிருந்து என்னிடமே இருக்கிறாய் இல்லையா? என்னைக்காவது பட்டினி இருந்திருக்கிறாயா? அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை இப்படி 10 பேரோடு இடிந்து விழுற குடிசைகளிலே ஒருத்தரா ஒருத்தரா அடிச்சுக்கிட்டு தரித்திர வாழ்க்கை வாழறது எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியுமா? என்னோட சின்ன வயசிலே எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் கர்ப்பிணியாகவே இருப்பாள். எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் புகையிலை குதப்பிக்கிட்டு சாராய நெடியோட நாங்கள் உடம்பு வளைச்சி வேலை செய்கிற இல்லைன்னு திட்டிக்கிட்டே இருப்பார். அவருக்கு இருந்தது வயல் அல்ல, வெறும் கல்லும் மண்ணும். அப்படிப்பட்ட நிலைமையிலே என் வாழ்க்கையையே மாற்றிவிட்ட நிகழ்ச்சி என்ன தெரியுமா? சொல்லுங்க மாசா என்றான் ஜார்ஜ். ஒரு தடவை எங்கள் ஊருக்கு ஒரு பெரிய சாமியார் வந்தார். அவரை பார்க்க ஜனங்க கூட்டம் கூட்டமாக போனாங்க. நானும் போனேன். வேதகாம பழைய ஏற்பாட்டிலே தோத்திர பகுதியிலே இருந்து 2 ஸ்லோகங்களை படித்தார். நானும் என்னோட பைபிளிலே குறிச்சிக்கிட்டேன். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, ஒரு காலத்திலே நான் இளைஞன், இன்று வயோதிகன். இத்தனை கால நீண்ட அனுபவத்தில் நன்னடத்தை உள்ள மனிதர்களை கடவுள் நிராகரித்ததையும் அவனுடைய சந்ததியினர் உணவுக்காக பிச்சை எடுத்ததையும் நான் கண்டதில்லை. அந்த சாமியார் போய்விட்டாலும் அவர் படித்த சுலோகங்கள் என் மனதிலேயே ஆழமாக பதிந்து விட்டது.
என் குடும்பத்திலே சாப்பாட்டுக்காக பிச்சை எடுத்ததை தான் நான் பார்த்தேன். அன்னைக்கே நான் வீட்டை விட்டு புறப்பட்டேன். அப்போது என்னோட வயசு 11 தான். கூலி வேலை செய்ய வீதி வீதியாக திரிஞ்சேன். ஒவ்வொருத்தரையும் வேலைக்காக கெஞ்சினேன். கிடைச்ச வேலையெல்லாம் செய்தேன். அழுகி போன சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு வயிற்றை நிரப்பிக்கிட்டேன். கந்தல் உடுத்தி காலம் கழிச்சேன். ஒவ்வொரு காசையும் சேர்த்து வைச்சேன். இப்படி பல வருஷங்கள் செய்தேன். கடைசியிலே நிலம் வாங்கினேன். அப்போது 25 ஏக்கரா மட்டும் இருந்தது. வேலை செய்ய ஜார்ஜ் என்கிற நீரோயும் விலைக்கு வாங்கினேன். அவனோட பேர் தான் உனக்கும் வச்சேன், தெரியுமோ? அவரை பற்றி பாம்பே மாமா சொன்னார் என்றான் ஜார்ஜ். பாம்பே என்னோட ரெண்டாவது நீக்ரோ. ஜார்ஜுடன் தான் சேர்ந்து வேலை செய்தேன். கல்லையும் புதரையும் பறித்து நிலத்தை பண்படுத்தி பயிரிட்டேன். அந்த நாளிலேயே நான் 25 சென்ட் கொடுத்து வாங்கிய லாட்டரி சீட்டுக்கு பந்தய கோழி பரிசாக வந்தது. அதன் பிறகு நான் பின்னுக்கு திரும்பி பார்க்கவே இல்லை. என்னுடைய உழைப்பெல்லாம் எனக்கு பலனளித்தது. வயசான காலத்திலும் நான் பிச்சை எடுக்க வேண்டியது அவசியம் வராது. மாசா ஒரு நொடி நிறுத்தி, நான் ஏன் இப்படி என் கதையெல்லாம் ஒரு நீக்ரோ கிட்டே உட்கார வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு எனக்கு தெரியலை. மனுஷனுக்கு எப்பாவது ஒரு முறையாவது ஒருத்தரோட தன்னுடைய கதையை சொல்லணும் போல் இருக்கு என்றார். மாசா அத்துடன் நிற்கவில்லை. தன் சகோதரர்களை பற்றி கூறினார். அவர்கள் இன்னும் பரிதாபகரமாக மோசமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை பற்றி சொன்னார். ஜார்ஜும் கோழிப்பந்தயங்களில் அவர்களை ஓரிரு முறை பார்த்திருக்கிறான். பேச்சினிடையே அவன் அடிக்கடி எஸ் சார், எஸ் சார், ஆமாம் போட்டுக்கொண்டிருந்தான். அதனால் துரைக்கு மீண்டும் கோபம் வந்துவிட்டது. ஜார்ஜ் ஆபத்தை உணர்ந்தான். மாசா, உங்களுக்கு பந்தயங்களிலேயே நல்ல வருமானம் கிடைச்சதில்லையா? இன்னும் ஒரு 2-3 நீக்ரோக்களை விலைக்கு வாங்கிட்டா விவசாயத்துக்கு பயன்படுவாங்க இல்லையா என்றான் ஜார்ஜ். உண்மைதாண்டா, இந்த கிழட்டு கும்பலால் வேலை நடக்காது. 1-2 நீக்ரோக்களை விலைக்கு வாங்கணும் என்றார் துரை. சாலையில் திடீரென்று மேடு பள்ளங்கள் வந்து சாரட்டு வண்டி குலுங்கிவிட்டது. சேவல்கள் மறுபடியும் ஒன்றன் பின் ஒன்றாக கத்தி தீர்த்தன. அடே, பல நாளாக ராத்திரி வேலையிலே நீ எங்கேயோ போய் வரியாமே என்று கேட்டான் மாசா. இல்லை மாசா, பண்ணையை விட்டு வெளியே போகலையே என்றான் ஜார்ஜ். அடே, எனக்கு சொல்கிறியா இந்த கதையெல்லாம்? எல்லா பண்ணைகளிலும் வேலை செய்கிற குட்டிகள் எல்லாம் உனக்கு தெரியுமாமே. இதுவரை எத்தனை குட்டிகள் பிடிச்சிருக்கேடா என்று கேட்டான் துரை நக்கலாக. ரொம்ப நாளாக மாசாவுக்கு சொல்ல வேண்டும் என்ற விஷயம் ஜார்ஜுக்கு ஞாபகம் வந்தது. ரொம்ப நாளாக மாசாவுக்கு சொல்ல வேண்டும் என்ற விஷயம் ஜார்ஜுக்கு ஞாபகம் வந்தது. மாசா, மாக்ரிக்கு இருக்க ஒரு துரை உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆமாம், அவருக்கும் எனக்கும் நல்ல பழக்கம். என்ன சங்கதி? ராத்திரி நேரத்திலே நான் எங்கேயோ போகிறேன்னு சொன்னீங்கல்ல? 1-2 தடவை அவங்க பண்ணைக்குத்தான் போனேன். அங்கே இருக்கிற பொண்ணு பேர் மெடில்டா. ரொம்பவும் நல்லவ. பைபிள் கூட படிக்கிறா.
எப்படி படிக்கிறான்னு கேட்குறீங்களா? ஒரு மத போதகர் துரை அவளை வளர்த்தாலாம். படிப்பும் சொல்லி தந்தாராம். அடிமைகள் வச்சிக்க கூடாதுன்னு மதம் சொல்லிச்சுன்னு எல்லோரையும் விற்று போட்டாராம். மெடில்டா ரொம்ப புத்திசாலி மாசா. அதாவது அந்த குட்டியோடு விளக்கு தாண்டறேன்னு சொல்கிற. நீங்கள் சம்மதிக்கணுமில்லே மாசா? மிஸ்டர் மாக்ரிகோரிடம் மொத்தம் எத்தனை அடிமைங்க இருக்காங்க? 20 பேருக்கு மேலே இருக்கலாம் மாசா. நீ பிறந்து வளர்ந்ததிலிருந்து எனக்கு எந்தவித கஷ்டமும் தரலை. இந்த கோழி பண்ணையையும் வளர்த்தே. நானும் உனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும். அந்த துறையிடம் நாளைக்கு பேசுகிறேன். விலை விஷயத்திலே தகராறு ஏதும் வராட்டா நீ அந்த குட்டியை இங்கு கொண்டு வரலாம் என்றான் மாசா. ஜார்ஜ் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. பெரிய மனசு படைச்ச துரைகளை தவிர வேறு யாரும் இவ்வளவு நன்மை செய்ய மாட்டாங்க என்றான் ஜார்ஜ். உங்கள் ரெண்டு பேருக்கும் வேற குடிசையும் போட்டுத்தரேன் என்றான் மாசா. கோழிக்கார ஜார்ஜுக்கு நான் எழவில்லை. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.